சிவபுராணம் குறித்து, திருவாசகம் குறித்து தினமும் ஒவ்வொரு வரியாக நம் சிந்தனைக்கு எடுத்து கொண்டிருக்கிறோம். அந்த வகையிலே நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க, கோகழி ஆண்ட குருமனிதன் தாழ்வாழ்க என்கிற நான்கு வரியை சிந்தித்தோம். இது ஐந்தாவது வரி. ஆகமம் ஆகி நின்றான் அன்னிப்பான் தாழ்வாழ்க. இது ஏன் ஐந்தாவது வரியாக வைத்திருக்கிறார்னா, ஐந்தெழுத்து மந்திரம் நமச்சிவாயா என்பது ஐந்தெழுத்து மந்திரம். அந்த ஐந்தெழுத்து மந்திரம் ஆகமங்களுக்குள் அடக்கம். இந்த ஐந்தெழுத்தை நீங்கள் சொல்லிட்டீங்கன்னா எல்லா ஆகமங்களும் அறிந்தது போல. ஆகமம் என்பது என்னங்க ஐயா என்று கேட்டீர்களானால், ஆகமம் என்பதுதான் இந்த நீங்கள் இந்த மந்திரங்களை எல்லாம் சொல்லுகிறீர்களே, ஆலயங்களுக்கு சென்று அர்ச்சனை செய்வதற்கு மந்திரங்கள் என்ன ராசின்னு கேட்பார் குருக்கள், என்ன நட்சத்திரம்னு கேட்பார். அந்த ராசி நட்சத்திரத்தின் பேரில் ஒரு மந்திரங்களை சொல்லுவார். அந்த மந்திரங்களும் குறிப்பாக நம்ம அமிர்தகடேஸ்வரர் இருக்கக்கூடிய திருக்கடையூர், அங்கே போயிட்டீங்கன்னா நவ கிரகங்கள் அந்த ஆலயத்தில் கிடையாது. அதனால் இந்த அறுபது எண்பது இந்த திருமண நிகழ்ச்சிகளுக்கு வருகிறவர்களுக்கு என்ன செய்வாங்க, நவகிரகத்திற்கு பதிலாக ஒன்பது கலசங்கள், ஒன்பது கலசம் ரெடி பண்ணுவாங்க. அந்த ஒன்பது குடங்களில் ஒன்பது நதிகளுடைய தீர்த்தம், கங்கா, யமுனா, சரஸ்வதி, காவேரி, பொன்னி, இப்படி இருக்கிற அந்த ஒன்பது நதிகளும் நீரை கொண்டு வந்து அதில் தான் அந்த சதாபிஷேகத்துக்கு இந்த அபிஷேகம் செய்கிறது அந்த தம்பதியருக்கு. அதுவெல்லாம் ஆகம விதி. அதெல்லாம் அங்கே ஒரே கிணத்திலே எடுக்கப்பட்ட நீர் தான். அந்த நீர் ஒன்பது கும்பத்திலும் அதை வந்து நிரப்பி அந்த உருவேற்றுகிறாங்க பாரு, இது கங்கா தீர்த்தம், இது காவேரி தீர்த்தம், இது சமுத்திர தீர்த்தம் என்று அந்த உருவேற்றி சொல்லுகிற பொழுது அந்த நீர் அந்த நிலையை அடைந்து விடுகிறது. இதெல்லாம் ஆகமப்படி செய்வது, ஆகம விதி. இதை தான் சொல்லுவாங்க ஆகமங்கள் என்று. அந்த ஆகமங்கள், அந்த ஆகம விதிமுறைகள், அந்த ஆகம மந்திரங்கள் எல்லாம் கற்றவருடைய பவர் வந்து இந்த ஐந்து எழுத்துக்கு உண்டு. இந்த ஐந்து எழுத்து நாமாவை நீங்கள் சொல்லிட்டீங்கன்னு வைங்க, நமச்சிவாயா என்று சொல்லிவிட்டாலே அந்த எல்லா வேதங்களையும் கற்றதற்கு ஒப்பானது என்று மாணிக்கவாசகர் பேசுகிறார். இப்போ நான் பார்த்து கொண்டிருப்பது சிவபுராணத்தில் ஐந்தாவது வரியாக ஆகமம் ஆகி நின்று அன்னிப்பான் தாழ்வாழ்க.
அது எப்படி அதை அருள் பாலிக்கிறார் நம்மளை. அன்னிப்பான் அரவணைத்து கொண்டு, இந்த ஐந்தெழுத்து மந்திரத்தினை சொல்லிட்டியா நீ அப்ப வேதம் படித்தவனே என்று அரவணைத்துக் கொள்ளுகிறார். அதுதான் ஆகமம் ஆகி நின்று அன்னிப்பான் தாழ்வாழ்க. எப்பயுமே இந்த வார்த்தைகளுக்கு ஒரு சக்தி உண்டு. அதனாலதான் இந்த கூட்டு பிரார்த்தனைன்னு ஒன்று நடத்துகிறாங்க பாருங்க. அந்த ஆயிரம் பேர் லட்சம் பேர் ஒரு வார்த்தைகளை சொல்ல அந்த வார்த்தைகள் வலுப்பெறும், அந்த வார்த்தைகளுக்கு ஒரு சக்தி இருக்கும். இன்னும் நம்ம விளையாட்டு போல சொல்ல போனோம்னா, கே பாக்யராஜ் இந்தியாவிலேயே சிறந்த திரைக்கதை ஆசிரியருக்காக ஜனாதிபதி விருது பெற்றவர். உண்மையிலே அவருடைய திரைக்கதை அப்படித்தான் இருக்கும். தூறல் நின்று போச்சுன்னு ஒரு படம் எடுத்தார். ஏழு கோடி தமிழர்களும் அந்த பேரை உச்சாரிக்கிறவங்களே கிடையாது, எல்லாரும் உச்சரித்தாங்க. மழை நின்று போச்சு, தூறல் நின்று போச்சுன்னா அதை சொல்லி சொல்லி அதை நின்னே போச்சு. கே பாலச்சந்தர் தண்ணீர் தண்ணீர்னு ஒரு படம் எடுத்தார். அதையும் இந்த ஏழு கோடி தமிழர்களும் உச்சரித்தார்கள். தண்ணீர் லாரியா ஓடிச்சு தமிழ்நாடுங்கும், தண்ணீர் பஞ்சம். இந்த கூட்டு பிரார்த்தனை ஒரு வார்த்தைகளை சொல்ல சொல்ல அந்த வார்த்தைகள் வலுப்பெறும். அது வந்து மந்திர சக்தியாகும். அதை தான் அவர் சொல்றார், ஆகமம் ஆகி நின்று அன்னிப்பான் தாழ்வாழ்க. ஆகமம் கற்றவரை போல இந்த நமச்சிவாய வார்த்தைகளை சொல்லுகிற பொழுது அவர்களை வந்து அரவணைத்து கொள்ளக்கூடியவன் தான் நம்மளுடைய சிவபெருமான். இன்னும் சொல்லப்போனால், தெளிவாக சொன்னப்போனால், ராமகிருஷ்ண பரமஹம்சர் தன் சீடர்களோடு உரையாடி கொண்டிருக்கிறார். அவர்களுக்கு சொன்ன ஒரு அடிக்கடி நிறைய கதைகள் சொல்லுவார் அவர். அப்படி இருக்கும்போது ஒரு குரு கிட்ட ஒரு சீடன் கேட்டானா, ஏன் குருவே இப்போ இவ்வளவு நீங்கள் சக்தி வாய்ந்தவர்களாக இருக்கிறீர்களே, இந்த காற்றாட்டு வெள்ளம் போகுதே, இந்த வெள்ளத்தில் நடந்து போகிற அளவுக்கு மந்திர சக்தி உங்களுக்கு தெரியுமா என்று. இது குருவுக்கு ரொம்ப இந்த சீடன் மேலே ஒரு கடும் கோபம் வருது. இவன் வந்து எப்போ பார்த்தாலும் இதே மாதிரி பண்ணுறான், ஒரு தப்பான ஒரு வார்த்தையை சொல்லுவான், இவன் வெள்ளத்தோடு அடிச்சுக்கிட்டு போட்டுன்னு சொல்லி ஏதோ ஒன்று சொல்லுகிறார். அந்த சீடன் அதை நன்றாக உள்வாங்கி கொண்டு குருவை நினைத்து கொண்டு கரையில் நின்று வணங்கி அந்த மந்திரத்தை சொல்லுகிறான். மந்திரம் என்று சொல்லப்பட்ட வார்த்தைகளை சொல்லுகிறான். திடீரென்று அந்த காற்றாடு வழிவிடுது, அவனுக்கு தர தெரியுது, அதில் நடந்து போயிடுறான். அக்கறைக்கு போயிட்டு அங்கே இருந்து மறுபடியும் அதே மந்திரத்தை சொல்லி இக்கரைக்கு வருகிறான். இதை அந்த குருவும் மற்ற சீடர்களும் மிக ஆச்சரியமாக பார்க்கிறார்கள். அப்போ குரு அவன் வந்தோன்னு கேட்குறாரு, என்ன மந்திரடா சொன்ன? நீங்கள் சொல்லி கொடுத்தது தான் சொன்னேன், நான் சொல்லி கொடுத்ததையா சொன்னேன், அதுக்கு இவ்வளவு சக்தி இருக்கா என்று சொல்லி இவர் அதை பரிசோதித்து பார்க்க வேண்டும் என்று அதே மந்திரத்தை அங்கே நின்று சொல்லுகிறார். அதே போல் அந்த காட்டாற்று வெள்ளமானது வழிவிடுகிறது. நடந்து போய்கிட்டே இருக்காரு. நடா நட்டாத்துக்கு வந்துட்டார், நடு ஆற்றுக்கு வந்த பிறகு அவருக்கு ஒரு சந்தேகம் எழுகிறது. நாம் சொன்ன மந்திரமா பலிக்கிறதுன்னு நினைச்சார். அது அப்படியே அந்த அஸ்திர வாக்கு மாதிரி ஆகி போய் நன்றாக அப்படியே அந்த தண்ணி அவரை அடிச்சுக்கிட்டே போயிடுது. அடிச்சுக்கிட்டே போன உடனே அதான் யோசிச்சு பார்க்குறாரு. அப்போ ஒரு மந்திரம் என்பது நம்பிக்கையோடு வலிமையாக சொல்லுகிற பொழுது அது வலுப்பெறுகிறது. அதனால தான் இந்த கூட்டு பிரார்த்தனை என்று சொல்வார்கள். அதனால தான் ஐந்தாவதாக மாணிக்கவாசகர் அந்த வார்த்தையை வைத்தார். ஆகமம் ஆகி நின்று அன்னிப்பான் தாழ்வாழ்க. சில கடவுள்கள்லாம் பார்த்தீங்கன்னா அந்த ஆகம விதிப்படி தான் இப்போ இன்றைய அறநிலைத்துறையில் உள்ள ஆலயங்கள் செயல்பட்டு கொண்டிருக்கிறது. அங்கே உள்ள குருக்கள் எல்லாமே அந்த இறைப்பணியிலே தங்களை ஈடுபடுத்தி கொண்டிருக்கிறார்கள். இந்த குருக்கள் அல்லாத ஆலயங்கள் இருக்கு இல்லையா, இந்த பண்டாரங்கள்னு சொல்லுவாங்க, பூசாரிகள் வழிபடக்கூடிய ஆலயங்கள். அதில் அந்த பூசாரி சொல்லுகிற மந்திரங்களும் வலுப்பெறுகிறது. அது மாரியம்மனாக இருந்தாலும், ஈசனாக இருந்தாலும், கருப்பண்ணசாமியாக இருந்தாலும், பெரியாயியாக இருந்தாலும், காளியாக இருந்தாலும், அங்காளியாக இருந்தாலும், மலையனூர் அம்மாவாக இருந்தாலும், அங்கே பூசை செய்யக்கூடிய அந்த பூசாரிகள் வார்த்தைகளுக்கும் வலிமை பெறுகிறது. ஓம் சக்தின்னு சொல்லி அவர் அந்த ஒரு அர்ச்சனைகளை எல்லாம் செல்லுகிற பொழுது அதையும் அந்த தெய்வமானது ஏற்றுக்கொள்ளுகிறது. அப்போ எதுவாக இருந்தாலும் ஏ இறைவன் பெயரால் சொல்லக்கூடிய அனைத்துமே ஆகமம் தான். அதற்கு நான் இந்த வேதங்கள் படித்திருக்க வேண்டும், ரிக் வேதம் படித்திருக்க வேண்டும், யசுர்வேதம் படித்திருக்க வேண்டும், சாம வேதம் படித்திருக்க வேண்டும், அதர்வண வேதம் படித்திருக்க வேண்டும் என்கிற அவசியம் இல்லை. நீங்கள் திருவாசகம் படித்தால் எல்லா வேதங்களையும் படித்ததைப் போல திருவாசகத்திலே ஒரு வரி நீங்கள் சொன்னாலே அதுவே ஆகமமாக இருக்கும். அவர்களை வந்து அவரை சிவபெருமான் ஆட்கொள்ளுவார். அதான் ஆகமம் ஆகி நின்று அன்னிப்பான் தாழ் வாழ்க, அரவணைத்துக் கொள்ளக்கூடிய இறைவனுடைய தாளை வணங்குகிறேன் என்று இந்த வரிகளிலே சொல்லுகிறார். ஏகன் அநேகன் இறைவனடி வெல்க. அந்த வரிகள் குறித்து நாளை நாம் சிந்திப்போம். ஆறாவது வரியாக இருக்கக்கூடியது. நம்ம இதுவரைக்கும் ஐந்து வரி பார்த்திருக்கிறோம். நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க, கோகழி ஆண்ட குருமனிதன் தாழ் வாழ்க, ஆகமம் ஆகி நின்று அன்னிப்பான் தாழ் வாழ்க என்பது வரை நாம் பார்த்திருக்கிறோம். கொஞ்சம் வயதானவர்களுக்கு கண்டிப்பாக இந்த நாலரை டு ஆறு பிரே பிரம்ம முகூர்த்தத்தில் ஒரு விழிப்பு தட்டும். அந்த விழித்திருக்கிற நேரம் நீங்கள் அன்றைய பொழுதுக்கு நீங்கள் இந்த திருவாசகத்தை வாசிக்கவோ கேட்கவோ செய்கிற பொழுது இந்த ஆகமங்கள் உங்களை அறியாமலே உங்களுக்கு ஆட்கொள்ளும் உங்களை. இன்னும் குறிப்பாக சொல்லப்போனால் ஐயப்ப பூஜைகளில் நாங்கள் ஒரு இருபது இருபத்தைந்து ஆண்டு காலமாக சபரீச சேவா சங்கம் என்று சொல்லி அமைப்பு வைத்து கொண்டு பாடிக்கொண்டே இருக்கிறோம். அங்கே நாங்கள் போவோம் பூஜைக்கெல்லாம் போய் சில வீடுகளில் இந்த ஐயப்பன் படம், முருகன் படம், விநாயகர் படம், ஆஞ்சநேயர் படம், இடவசதி இருந்தாக்க பெருமாள் படம், இதெல்லாம் வச்சு அதை அலங்காரங்கள்லாம் செய்கிற பொழுது அதெல்லாம் ஆகம விதியாகி விடுகிறது. எங்களுக்கு நம்பூதிரிகள் கேரளாவில் உள்ள மேல் சாந்தி மாதிரி எதுவும் தெரியாது. ஆனால் எங்களை ஆட்கொண்டிருக்கிற ஐயப்பன் அந்த வேலையை அவர் செய்ய வைப்பார். அதுதான் ஆகமம். நாங்கள் செய்வதே அந்த கன்னிச்சாமி பூஜையோ அது குருசாமியினுடைய பூஜையோ அதை முழு மனதாக அவர்கள் ஏற்றுக்கொள்வார்கள். இது குருசாமி செய்கிறாரு, இது வந்து கரெக்டாக இருக்கும், இப்படி தான் செய்யணும்னு சொல்லி நாங்களே அந்த இடத்துல ஆகம விதிகளை உருவாக்குகிறோம். அது மனதுக்கு உகந்ததாக இருக்கிறது. மலர் அலங்காரம், அப்படி துளசி மாலையிலேயே ஐயப்பனை அலங்கரிப்பது, அந்த பதினெட்டு படிகளை ரோஜா பூக்களில் அலங்காரம் செய்வது, பன்னீரில் அந்த விபூதி தீபாரணம் தட்டு ரெடி பண்ணுவது, பஞ்சாமிர்தத்துக்கு தேவையான நெய், பேரிச்சம்பழம், அதுலேயே ஆப்பிள், மாதுளம்பழம், கரும்பு, இது எல்லாமே போட்டு அந்த ஆகம விதிகளாகி விடுகிறது. அதெல்லாம் ஐயப்பன் அப்படியே ஏற்றுக்கொள்ளுகிறார். நாங்கள் பாடி வந்த வீடுகளில் தொண்ணூறு சதவீதம் இறை கடாட்சத்தோடு மிக நன்றாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்று வருட வருடம் அறிகிற பொழுது எங்களுக்கு அது மகிழ்ச்சியாக இருக்குது. சில வீடுகள்லாம் அஞ்சாவது தடவை ஆறாவது தடவை எங்களை கூப்பிடும்போது சொல்லுவாங்க, ஒரு பத்து ஆண்டுகளுக்கு முன்னால் நீங்கள் எல்லாம் வந்தீங்க சாமி, பாடிட்டு போனீங்க, நல்லா இருக்குது. அதுக்கப்புறம் பொண்ணுக்கு வேலை கிடச்சிருக்கு, வரன் கிடச்சிருக்கு, பையனுக்கு வேலை கிடச்சிருக்கு, திருமணம் ஆயிருக்குன்னு அந்த மகிழ்ச்சியாக அவர்கள் தங்களுடைய உணர்வுகளை பகிர்ந்து கொள்ளுகிற பொழுது அந்த இடத்துல ஆகமம் வாழ்வதாக நாம் கருதுகிறோம். ஆகமம் என்று யாரும் பயந்து விடாதீர்கள். எனக்கு வந்து ரிக்வேதம் தெரியல, யஜுர்வேதம் தெரியல, அதர்வண வேதம் தெரியல, சாம வேதம் தெரியல, எனக்கும் இறைவனுக்கும் இதாகிடுமா. உங்களுடைய மொழி தாய்மொழி எதுவோ அதிலே வேண்டுங்கள். இப்போ இன்றைக்கு பகவத்கீதையை நம்ம சொல்லணும்னாக்கா சமஸ்கிருதத்தில் சொல்லணும், பைபிளை சொல்லணும்னா அவங்க மொழியில் சொல்லணும், குரானை சொல்ல வேண்டால் அரபு மொழியில் உருதுல சொல்லணும். ஆனால் திருவாசகம் tamil மொழியில் நேரடியாகவே இறைவனை வணங்கக்கூடிய ஒரு மொழி. இன்னும் நான் சொல்லுகிறேன், மொழி தேவையில்லை. பெருங்கருணை, இந்த இறைவனுடைய பெருங்கருணை. மற்ற ஜீவராசிகள் இப்போ பசுமாட்டிற்கு தேவையான உணவு போயிடுது, நாய்களுக்கு தேவையான உணவு போயிடுது, சிங்கம் புலிகளுக்கு தேவையான உணவு, இருப்பிட வசதி, அதுங்களுடைய பாதுகாப்பு, அதெல்லாம் எந்த மொழியில் வேண்டுகிறது? பரிவு காட்டும். அந்த திருமூலர் சொன்னார் இல்லையா, மாட்டிற்கும் ஒரு வாயுரை.
மாடாக இருந்தால் கூட அதுக்கு ஒரு அகத்திக்கீரை வெற்றிலை அது கொடுக்குற பொழுது அது எந்த இறைவனை எந்த மொழியில் போய் அது வேண்டுகிறது. ஆனால் அது பசியாறுகிற பொழுது அந்த ஆன்மா ஒரு சாந்தி அடைந்து அந்த ஒரு பார்வை நம்மளை பார்க்கும் பாருங்க. நீ எந்த மிருகமாக இருந்தாலும் சரி, ஒரு நாய்க்குட்டிக்கு ஒரே ஒரு பால் கொஞ்சமாக ஊற்றிட்டு ரெண்டு பிஸ்கட்டை வச்சு பாருங்க, அது பசியாறணும்னு ஒரு பார்வை உங்களை பார்க்கும் பாருங்க. மனிதன் பார்ப்பதை விட ஒரு ஈரப்பார்வை அது. அதே போல் இந்த ஆடு மாடு கோழி எல்லா ஜீவராசிகளும் அது எது மூளை வேறா இருக்குன்னா பசி அதுங்களுக்கு வேட்கையாக இருக்கிறது. அதோட ஐந்தறிவு பசியோடு நின்று விடுகிறது. மனிதனுக்கு ஆறறிவு என்பதால் இவனுடைய வேட்கை வேறாக இருக்கிறது. பசியை தாண்டி பசிச்ச உடனே நிறைவடைகிறான மனிதன் இல்லை. பணம் வேணும், புகழ் வேணும், பதவி வேணும், பட்டம் வேணும், நகை வேணும், அந்தஸ்து வேணும், ஏதோ ஒன்று வேணும் வேணும்னு இவனுடைய பசி அதிகமாக இருக்குது. இறைவன் கொடுப்பது இவனுக்கு போதுமானதாக இவன் நினைக்கலை, கருதலை. அதை தான் கவியரசு கண்ணதாசன் அவர்கள் கூட சொல்லுவார், ஆன்மா அலையிறவனுக்கு தண்ணியில் நின்னா கூட வேர்க்குமா. ஏதோ ஒன்று கிடைக்காத பொருளுக்கு ஒருத்தன் அலைஞ்சு கொண்டே இருந்தால் தண்ணியில் நின்னா கூட வேர்க்கும் என்று கவியரசு கண்ணதாசன் அவர்கள் பேசுவார்கள். அதனால ஆகமம் ஆகி நின்று அன்னிப்பான் தாழ்வாழ்க. நீ எந்த கடவுளாக இருந்தாலும் சரி, நான் இப்போ முருகனை வழிபடுகிறேன்னா எனக்கு கந்த புராணம் தெரிய வேண்டும் என்கிற அவசியம் இல்லை, கந்த சஷ்டி கவசம் தெரிய வேண்டும் என்கிற அவசியம் இல்லை, கந்தகுரு கவசம் தெரிய வேண்டும் என்கிற அவசியம் இல்லை, திருமுருகாற்றுப்படை தெரிய வேண்டும் என்கிற அவசியம் இல்லை. நம்ம தாத்தா பாட்டிலாம் அந்த காலத்தில் அந்த படிப்பறிவோடு இருந்து தான் இந்த இறைவனெல்லாம் வணங்கினாங்களா? முருகா காப்பாத்துனாக்கா முருகன் ஒரு மைல் ஏறி பல மைல் வந்து காப்பாற்ற போகிறான், நம்ம எந்த ஊர்ல இருந்து வேண்டுனாலும் சரி. அப்படித்தான் ஒரு இறைவனை அறிகிற பொழுது அந்த நாமாவை சொல்லுகிற பொழுது அதுக்குள்ள அடக்கம். அந்த முருகா என்கிற வார்த்தைக்குள்ள திருமுருகாற்றுப்படை அடக்கம். முருகா என்று சொல்லுவதற்குள்ளாக கந்தசஷ்டி கவசம் அடக்கம். அந்த முருகான்ற மூன்று எழுத்து சொல்லுகிற பொழுது அதை கந்தகுரு கவசம் அதில் அடக்கமாகி விடுகிறது. அதுபோலதான் இந்த ஓம் நமச்சிவாயா. அதனால அவர் முத வரியே என்ன வச்சார்? ஓம் நமச்சிவாயா வாழ்க, நாதன் தாள் வாழ்க, இப்படிதான் ஆரம்பிக்கிறார். அதனால ஆகமம் ஆகி நின்று அன்னிப்பான் தாழ் வாழ்க. ஆகமம்னா இந்த வார்த்தைகளை சொல்லும் பொழுதே எல்லா வேதங்களையும் நாம் படித்ததற்கு ஒப்பானவர்கள் ஆகிறோம். அப்படி ஆன உடனே அவர் நம்மை ஆட்கொள்ளுகிறார், நம்மளை கூப்பிட்டுட்டான். இப்போ நம்ம அப்பாவை நீங்கள் கூப்பிட்டு பாருங்க, எவ்வளோ பெரும் இரைச்சல் மிகுந்த ஒரு திருவிழா கூட்டமாக இருக்கட்டும், ஒரு மிகப்பெரிய பொருட்காட்சி மாதிரி ஒரு ஜனசமுத்திரம், ஒரு பீச் மாதிரி இடங்கள்ல ஆயிரம் குரல் எழுதி எதிரொலித்தாலும் கூட தன்னுடைய குழந்தை அப்பான்னு கூப்பிடுகிற பொழுது அவர் திரும்பி பார்ப்பார். அவர் இந்த குழந்தை நம்மளுடைய குழந்தையாக இருக்கிறதே என்று. அதை போலத்தான் இந்த இறைவன் எத்தனை கோடி பக்தர்கள் நின்னாலும் நாம் குரல் இருக்கிற பொழுது அந்த தாயின் பரிவோடு நம்மை வந்து அரவணைத்து கொள்ளுவார் என்று இன்றைய தினம் நம்ம ஐந்தாவது வரியாக ஐந்தெழுத்து மந்திரத்தை சொல்லி நிறைவு செய்வோம். நாளைய நேரலையில் வந்து நம்ம ஆகமம் ஆகி நின்று அன்னிப்பான் தாழ்வாழ்க என்பதை நிறைவு செய்கிறோம். அடுத்த நாளைக்கு வந்து ஏகன் அநேகன் இறைவன் அடி வாழ்க. நீங்கள் இந்த ஒவ்வொரு வரியாக வருகிற பொழுது நீங்கள் உங்களை மனப்பாடம் செய்து கொள்ள வேண்டும் என்று அன்பு வேண்டுகோளை விடுத்து இறைவனுடைய தாழ் பணிந்து இந்த வயநாட்டு நிலச்சரிவிலே பாதிக்கப்பட்ட ஒவ்வொரு உயிர், அந்த நாய்க்குட்டி குரங்கு மாதிரி எல்லாம் காணொலி நம்ம பார்க்குறோம். அதை விட பெருந்துயரம் அந்த மனிதர்கள். அதில் வந்து தன்னார்வத்தோடு ஈடுபட்டு அங்கே இருப்பவர்களுக்கு மருந்து, இரத்த தானம், உணவு இதெல்லாம் வழங்கக்கூடிய அண்டை மாநிலங்களைச் சேர்ந்த எல்லா சகோதர சகோதரிகளுக்கும், அந்த மருத்துவ குழுவினருக்கும், அந்த இராணுவம் தன்னுடைய உயிரை துச்சமென மதித்து அந்த வெள்ளத்திலையும் மலை சரிவிலும் அந்த இடர்பாடுகளிலையும் தங்களை அர்ப்பணித்து கொண்டு அந்த உயிர்களையெல்லாம் மீட்டெடுத்து, அல்ல இறந்தவர்களையெல்லாம் மீட்டெடுத்து அதை ஈம காரியங்கள்லாம் செய்து கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொரு இராணுவ வீரர்களுடைய பாதம் தொட்டு வணங்கி சிவபெருமான் இந்த உலகத்தில் உள்ள எல்லா உயிர்களையும் காப்பாற்றுவார். அந்த வரிகள் தான் இது. அன்னிப்பான் தாழ்வாழ்க, அரவணைக்கக்கூடிய இறைவனுடைய தாளை வணங்கி விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம். மீண்டும் நாளை இரவு சந்திப்போம்.